Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தட்டுகிறவனுக்கு கர்த்தர் திறக்குகிற திறக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே அவர் சமூகத்தை நாம் தேடுவதை இது குறிக்கிறது. பாருங்களேன், அநேக பேருடைய வாழ்க்கையில் ஒரு தவறை அவர்கள் செய்கிறார்கள். அந்த தவறு என்னவென்றால், ஒரு தேவைக்காக அவர்கள் ஜெபிக்கிறதை விட்டுவிட்டு மற்றவர்களுடைய வீட்டை போய் தட்டி கொண்டிருப்பார்கள். எனக்கு இந்த தேவை வேணும், எனக்கு யாராவது உதவி செய் செய்கிறவங்க இருக்கிறீங்களா என்று சொல்லி மற்றவர்களுடைய மற்றவர்களை நோக்கி கொண்டு உலகத்தின் கதவை தட்டுகிறவர்கள் அநேக பேர். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை நமக்கு நேராய் வருகிறது. கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது, அந்த ஜெபம் என்று சொல்லுவது எப்படி என்றால், அவரை நோக்கி தட்டும் பொழுது அவர் திறக்குகிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் போய் கொண்டிருந்தாலும் அவரை நோக்கி தட்டி கொண்டே இருங்கள். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் ரொம்ப தளர்ந்து போயிட்டேன், எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, எனக்கு இந்த நன்மை கிடைக்கல, அதனால் நான் ஜெபத்தை விட்டுட்டேன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் அப்படி யோசிப்பீர்களே. ஆனால் இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், ஒரு நாளும் இந்த ஜெபத்தை விடாதீங்க. பாருங்களேன், உலகத்தில் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், ஒரு நன்மை கிடைக்கணும்னா அந்த அதிகாரியை நாம் தொடர்ந்து சந்திக்கிறோம், தொடர்ந்து அவர்களுடைய அலுவலகத்துக்கு நாம் செல்லுகிறோம், தொடர்ந்து அவங்ககிட்ட நம்ம முறையிடுகிறோம். முறையிட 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 ஒரு நாள் அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர், அவர் உடனே செய்வார். ஆனால் நாம் தட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு நாள் காத்திருக்கிறீர்களோ அது அத்தனையும் வட்டியும் முதலுமாய் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால் ஒரு நாளுமே தட்டுகிறதை நிறுத்தி விடாதீர்கள். ஒன்னே ஒன்று அந்த இடத்துல சொல்கிறேன், வேற எந்த ஒரு செகண்டரி சோர்சஸ்க்கும் போகாதீங்க. எனக்கு இவங்ககிட்ட நன்மை வரும், எனக்கு இவங்ககிட்ட உதவி வரும், நான் அங்கே போக போகிறேன், இங்கே போக போகிறேன், அதை நாட போகிறேன், இதை நாட போகிறேன், அதை சொல்லாதீங்க. தேவ சமூகத்தை தேடுங்கள், அவரை தட்டி கொண்டே இருங்கள். ஏன்னா நம்முடைய எஜமானனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கு உதவி செய்வார்? தட்டுகிறவனுக்கு அவர் திறப்பார். தட்டுகிறவனுடைய வாழ்க்கையில் கதவுகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தில். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற நன்மைகள் எல்லாம் கர்த்தர் திறந்து உங்களுக்கு வர வேண்டியதை உங்களுக்கு தருவார். தட்டி கொண்டே இருங்கள், தேவன் உங்களுக்காக திறப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.